அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக பஞ்சபூதங்களாலேயே சகல உலகங்களில் இருக்கக்கூடிய உயிர்களும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன என்று சித்தர் பெருமக்களால் சொல்லப்படுகிறது. அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உயிர்களுக்குள்ளே ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்குள்ளும் மற்ற நான்கு பூதங்களுடைய ஆதிக்கம் என்பது இருக்கும். இதை அனைத்து மருத்துவ நூல்களும் கூட வலியுறுத்தி சொல்லுகின்றன. அந்த வகையிலே காற்றிலே எந்த வகையான நிலைப்பாடுகள் இருக்கின்றன, அது எப்படி நம்முடைய உடலிலே உயிரோடு கலந்து இயங்குகிறது என்பதை பற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். காற்றிடை அசையியல், கலையியல், உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்று எங்கும் உலவியபடியாகவே இருக்கிறது. பூமியின் சுழற்சியின் காரணமாகவே இந்த காற்று என்பது உருவாகி இருக்கிறது. பூமியின் சுழற்சி என்பது நின்று போய்விட்டால் காற்று என்பது இல்லாமல் ஆகிவிடும். என்றால் காற்று என்பது ஒரு இயக்கத்தோடு இணைந்த ஒன்றாக இருக்கிறது. அது அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. காற்று என்பது ஓரிடத்தில் நிலையாக இருப்பதில்லை, அது கடந்து சென்றபடியாகவே இருக்கிறது. கிழக்கிலிருந்து மேற்காகவோ, மேற்கிலிருந்து கிழக்காகவோ, வடக்கிலிருந்து தெற்காகவோ, தெற்கிலிருந்து வடக்காகவோ ஏதாவது ஒரு திசையிலே காற்று பயணித்தபடியாகவே இருக்கிறது. சுற்றுகிறது, சுழல்கிறது, பல வகையான இயக்கங்களை நிகழ்த்துகிறது, சூறாவளியாக இயங்குகிறது, புயலாக மாறி மிகப்பெரிய பாதக விளைவுகளை ஏற்படுத்துகிறது, பூங்காற்றாக மாறி மென்மையான வகையிலே உயிர்க்குலங்களுக்கு ஆனந்தத்தை தந்து தாலாட்டியும் மகிழ்கிறது. இப்படி எல்லாவற்றையும் காற்று செய்து கொண்டிருக்கிறது. அந்த காற்றிலே இருக்கக்கூடிய பராபரத்தினுடைய உயிர் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். காற்றின் அசையக்கூடிய தத்துவம், காற்றிற்குள்ளே இருக்கக்கூடிய கலைந்து சேர்ந்து மாறி மாறி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தத்துவம், இந்த இரண்டும் இணைந்திருக்கக்கூடிய உயிர் தத்துவம், இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். உடலிலே உயிர் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் நாசித்துளைகள் திறந்திருக்கின்றன. காற்று உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கிறது. இறந்துவிட்ட ஒருவனுக்கு நாசித்துளைகள் திறந்தபடியாகவே இருக்கின்றன. ஆனாலும் கூட காற்று உள்ளேயும் வெளியேயும் சென்று வரவில்லை. உள்ளே சென்ற காற்று வெளியே வரவில்லை, வெளியே வந்த காற்று உள்ளே செல்லவில்லை. அங்கே உயிர் இயக்கம் நடக்கவில்லை என்றால் இந்த காற்று அசையக்கூடிய தத்துவத்தை கொண்டே உயிர் இயக்கம் என்பது இருக்கிறது.
காற்றை ஒரே சீராக உள்ளும் வெளியுமாக இயக்கக்கூடிய ஒன்றை செய்து கொண்டிருந்தது எது? அது ஜீவன். ஜீவன் என்பது இல்லாது போய்விட்டால் காற்று இருந்தாலும் கூட அந்த உடல் இயங்காது போய்விடுகிறது. பஞ்சபூதங்களிலே காற்றின் தத்துவம் சரியாக இயங்கும் வரையிலும் தான் மனித உயிர் வாழ்க்கை. இதைத்தான் இத்திருப்பாடலிலே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். காற்றிடை பூவியல் கருதுர திரையியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிற்கிடையிலே இந்த பூமி என்று சொல்லப்பட்ட மண்ணின் இயக்கத்தை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். பூமியிலே காற்று வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. வீசக்கூடிய காற்று உயரமான மலை முகடுகளிலே மோதி திரும்பி எதிர் திசையிலே மறுபடியும் பயணிக்கிறது. காற்று நின்று திரும்பக்கூடிய நிலை என்பது இல்லாது போய்விட்டால் மழை என்பது இல்லாதாகிவிடும். மேகக்கூட்டங்கள் மேற்காற்று சுழற்சியின் காரணமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மலைகள், மலை முகடுகள் இருக்கக்கூடிய இடங்களிலே காற்று மோதி திரும்பும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தின் காரணமாகவே மழைப்பொழிவு என்பது இருக்கிறது. இன்றைய நாளிலே சுயநலம் கொண்ட மனிதர்கள் மலைகளையெல்லாம் நாசம் செய்து வருகிறார்கள். மலைகளை தகர்த்து தரைமட்டமாக ஆக்கி வருகிறார்கள். பாலைவனப் பகுதிகளிலே மழை பொழிவு இல்லாது போனதற்கு இது போன்ற மலைச்சிகரங்கள், மலை முகடுகள் இல்லாமல் போனதே காரணம். அந்த வகையிலே மண்ணிலே காற்றின் இயக்கத்தை பொறுத்துத்தான் ஒரு உடல் வாழ்க்கை, உயிர் வாழ்க்கை என்பது இருக்கிறது. மனித உடல் என்பது நிலமாக இருக்கிறது. அதன் உள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்று என்பது உடலில் இருக்கக்கூடிய மேடு பள்ளங்களுக்கு ஏற்றபடியாக அதன் இயக்கமும் சுழற்சியும் ஏற்படுகிறது. இது உடல் தத்துவத்தோடு இணைந்ததாக இருக்கிறது. காற்றினில் ஊரியல் கட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிற்குள்ளே பலவிதமான ஊற்றுக்கள் உடலிலே ஏற்படுகின்றன, பொங்கி பிரவகிக்கின்றன. உடலுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட உறுப்பிலே சென்று காற்று சுழல்கிறது. உதாரணத்திற்கு இரைப்பையிலே காற்று சுழலும் போது செரிமானம் என்பது நடக்கிறது. குடலிலே காற்று சுழலும் போது அது மலத்தை பிரித்து வெளியே தள்ளக்கூடிய காரியத்தை செய்கிறது. கல்லீரலிலே காற்று சுழலும் போது அது உதரத்தை வடிகட்டி தூய்மையாக்குவதற்கு பயன்படுகிறது. நுரையீரல் மட்டும்தான் காற்றை பயன்படுத்துகிறது என்று நாம் கருதி இருக்கிறோம். அது மடமை. உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் காற்றை பயன்படுத்தியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. காற்றினில் ஊரியல் காற்றுரு பல பல, உடலுக்குள்ளே பல பல இடங்களிலே காற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் அறிவிக்கிறார். காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஆண் பெண் சேர்க்கையின் போது ஆணின் பிறப்புறுப்பிலிருந்து சுக்கிலம் என்பது பீச்சி அடிக்கப்படுகிறது. அது பெண்ணின் கருப்பைக்குள்ளே சென்று விழுகிறது. காற்று தத்துவம் இயங்காமல் போய்விட்டால் ஆணின் பிறப்புறுப்பிலே இருந்து சுக்கிலம் என்பது வெளிப்படவே இயலாது போய்விடும். அப்போது சிருஷ்டி என்பது இல்லாதாகிறது.
எப்படி பார்த்தாலும் கருநிலை, கரு உருவாகுவதற்கு காற்றுத்தான் காரணமாகிறது. சிரத்திலே தங்கியிருக்கக்கூடிய ஜீவஜோதி என்கிற பெருநெருப்பு ஆண் பெண் சேர்க்கையின் போது ஆண் பெண் கலவையிலே கலந்து கரு உருவாவதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. இது சரியாக நிகழ வேண்டும் என்றால் காற்று என்பது அவசியமாகிறது. அப்படி பார்க்கும்போது இந்த காற்று இந்த உடலிலே நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, அளவற்கரிய ஆற்றல்களை கொண்டு காற்று பலவாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. காற்றிடை ஈரியல் காட்டி அதில் பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. இரண்டு இயல்புகள் காற்றிலே இருக்கின்றன. இது நம்முடைய உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றின் தத்துவத்தை கொண்டு நாம் புரிந்து கொள்ளலாம். காற்றிலே இரண்டு இயக்கங்கள் இருக்கின்றன. ஒன்று உள்ளிழுத்தல், மற்றது வெளித்தள்ளுதல். இந்த இரண்டு இயக்கங்களும் சரியாக நடந்து கொண்டிருப்பதால் தான் மனித உடல் உயிர் வாழ்க்கை என்பது நடக்கிறது. இரண்டு இயல்புகள் காற்றிலே இருக்கின்றன. மூச்சு உள்ளே செல்கிறது, உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவையும் தூய்மைப்படுத்துகிறது. மூச்சு வெளியே வருகிறது, அங்கே இருந்த அசுத்தங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து சுத்தப்படுத்துகிறது. இப்படி இரண்டு காரியங்கள் நடக்கின்றன. உள்ளே இழுத்தல், வெளியே தள்ளுதல். உணவு உள்ளே போகிறது, மலம் வெளியே வருகிறது. தண்ணீர் உள்ளே போகிறது, சிறுநீர் வெளியே வருகிறது. இப்படி உள்ளும் வெளியுமாக இந்த இயக்கங்கள் நடப்பதற்கு காற்றுத்தான் காரணமாக இருக்கிறது. காற்றினில் இடை நடு கடை நடு அகம்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிலே தொடக்கம், நடு, முடிவு என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று நிலைகள் இருக்கின்றன. காற்று உள்ளே செல்கிறது, நிற்கிறது, சுழல்கிறது, காற்று வெளியே வருகிறது. அகத்திலும் புறத்திலும் இந்த காற்று சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காற்றின் இயக்கம் நின்று போய்விட்டால் உடல் உயிர் வாழ்க்கை என்பது அற்று போய்விடுகிறது. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் சுட்டிக்காட்டுகிறார். காற்றினில் குணம் பல, கணம் பல, அணம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிலே பலவிதமான குணங்கள் இருக்கின்றன. இதை நாம் யோக சாதன பயிற்சியை பற்றி சொல்லக்கூடிய சித்தர் பெருமக்களின் நூல்களிலே தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் உடலுக்குள்ளே இயங்கக்கூடிய காற்று ஒன்றாக இல்லை, அது பத்தாக இருக்கிறது. தசவாயுக்களாக இயங்குகிறது. தசவாயுக்களுக்கும் ஒவ்வொரு வகையான குணம் இருக்கிறது. பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், கிருகரன், நாகன், கூர்மன், தேவதத்தன், தனஞ்சயன் என்று அழைக்கப்பட்ட பத்து வகையான வாயுக்களும் பத்து வகையான குணங்களை கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வாயுவும் ஒவ்வொரு வகையான குணங்களை கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வாயுவும் ஒவ்வொரு வகையான இயல்புகளையும் செயல்பாடுகளையும் கொண்டிருக்கிறது. இந்த காற்றின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். முதலிலே சொல்லும் போது காற்று உள்ளும் வெளியும் சென்று இரண்டாக இயங்குகிறதை சொன்னார். அதன் பிறகு உள்ளே சென்று நின்று சுழன்று வெளியே வரக்கூடிய மூன்று நிலைகளை சொன்னார். அதன் பிறகு காற்று தசவாயுக்களாக இயங்கக்கூடிய தத்துவத்தை சொல்கிறார். இப்படி காற்று உடலுக்குள்ளே நிகழ்த்தக்கூடிய அற்புதங்கள் எண்ணற்றவை என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். இவற்றையெல்லாம் ஒரு யோக சாதகன் புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது.
காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிலே எண்ணற்ற சக்திகள் இருக்கின்றன. காற்றின் சக்தியை கொண்டே மனிதன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காற்றிலே இருக்கக்கூடிய சக்திகள் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவத்திற்கும் தேவையான ஆற்றல்களை கொண்டு போய் சேர்க்கிறது. சிரத்திலே இருந்து ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் பரவிச் சென்று உடலை காப்பது போலவே உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய அபானன் என்கிற இந்த காற்றும் கூட உடலுக்கு தேவையான பலவிதமான சக்திகளை ஆற்றல்களை கொண்டிருக்கிறது. காற்றிற்குள்ளே மீதியான நான்கு பூதங்களும் இருக்கின்றன அல்லவா? உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பூதங்களுக்கு தேவையான ஆற்றல்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உந்து சக்தியாக காற்றே திகழ்கிறது. காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. சக்திகள் என்று சொல்லுவது உடலுக்குள்ளே இயங்கக்கூடிய இயங்கு சக்தி ஆற்றல். சத்தர்கள் என்று சொல்லுவது காற்றின் தத்துவத்தை புரிந்திருந்த யோகிகள் மகான்களை குறிக்கிறது. சத்தர்கள் சித்தர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். உடலுக்குள்ளே நடைபெறக்கூடிய இந்த காற்றின் ஏற்ற இறக்கம் அதன் கணக்கை தெரிந்திருக்க வேண்டும். பனிரெண்டு அங்குலமாக உள்ளிலே சஞ்சரிக்கக்கூடிய சுவாசம் வெளியே வரும்போது மீண்டும் உள்ளே செல்லும் போது நான்கு அங்குலம் மாத்திரமே உள்ளே செல்லுகிறது. மீதியான எட்டங்குல சுவாசம் நாசமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த சுவாச நாசத்தை கணக்கிட்டு அதை சரியான பாதையிலே குறைத்து சுவாச நாசத்தை எவர் தவிர்த்து கொள்ளுகிறாரோ அவர் நிச்சயமாக யோக சித்தியை பெறுவார். இதைத்தான் இப்பாடலிலே வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். காற்றிடை உயிர் பல கதிபல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்று என்று சொன்னால் இது ஏதோ அது ஒன்று மட்டும் என்று கருதிவிட வேண்டாம். காற்றிலே எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன. அந்த உயிர்கள் நன்மை செய்யக்கூடியவையாகவும் இருக்கின்றன, மனிதர்களுக்கு தீமை செய்யக்கூடியவையாகவும் இருக்கின்றன. காற்றிலே கலந்திருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நுண்ணுயிர்கள் உடலுக்குள்ளே சென்று உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றன. உடலுக்குள்ளேயும் எண்ணற்ற உயிர்கள் இருந்து உடலை பாதுகாத்து வருகின்றன. அதில் ஏற்படக்கூடிய குறை நிறைகளை ஈடுகட்டுவதற்கு காற்றிலே இருந்து பலவிதமான நுண்ணுயிர்கள் உடலுக்குள்ளே பயணிக்கின்றன. சில வேளைகளிலே உள்ளே நுழையக்கூடிய நுண்ணுயிர்கள் உடலுக்கு தீம்பை ஏற்படுத்தி மரணத்தை தந்துவிடக்கூடியதாகவும் இருந்து விடுகிறது. தற்காலத்திலே நாம் சந்தித்து வரக்கூடிய கொரோனா போன்ற உயிரை பறிக்கக்கூடிய வைரஸ் போன்ற கிருமிகளும் கூட காற்றிலேதான் கலந்து வருகின்றன. இப்படி காற்றுக்குள்ளே எண்ணற்ற உயிர்கள் இருக்கின்றன. அவற்றின் இயக்கங்கள் வேறு வேறு, அவற்றின் செயல்பாடுகள் வேறு வேறு. இருந்தாலும் கூட இவற்றின் தத்துவத்தை மனிதன் புரிந்திருக்க வேண்டும். காற்றுக்குள்ளே சகலமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை யோக சாதகன் புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தையும் ஆற்று வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றுக்குள்ளே நான்கு நிலை கருவிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த காற்று சீராக இயங்குவதன் காரணமாகவே நம் உடலுக்குள்ளே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கும் இயங்குகிறது.
அது மட்டுமல்லாது ஐந்து புலன்களிலே நான்கு புலன்கள் காற்றை கொண்டே இயங்குகின்றன. கண்கள் சிமிட்டுகின்றன, காதுகள் அசைந்து ஓசையை உள்வாங்குகின்றன, வாய் சுவைக்கிறது, நாசி சுவாசிக்கிறது. இப்படியாக உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய புலன்கள் காற்றை கொண்டே இயங்குகின்றன. உண்ணக்கூடிய உணவை நாக்கு அசைத்து சுழற்றுகிறது. நாக்கு அசைவதற்கும் காற்று தேவையாக இருக்கிறது. இந்த நான்கு கருவிகளும் காற்றை கொண்டு இயங்குகின்றன. ஆனால் இந்த காற்றோடு காற்றாக கலந்திருப்பது சருமம், தோல் என்று அழைக்கப்படக்கூடிய உடலின் மிகப்பெரிய உறுப்பாகிறது. இதற்குள்ளாக இத்தனை கருவிகளும் இயங்குவதை சரியான பாதையிலே வடிவமைத்து அதை சீராக இயக்கக்கூடிய காரியத்தை காற்றே செய்து கொண்டிருக்கிறது. காற்றிலேதான் சகலமும் இருக்கிறது. காற்றிடை உணரியல் கருதியல் ஆதிய ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உணரியல், கருதியல், உணர்தல், கருதுதல் என்கிற இரண்டு நிலைகள் காற்றை கொண்டே நடக்கின்றன. நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கும்போது உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய உணர்வு, சிந்தனா சக்தி ஆகியது காற்றை கொண்டே இருக்கிறது. விஞ்ஞானம் சொல்லியபடி பார்க்கும்போது நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றிலே சற்றேறக்குறைய எழுபத்தைந்து விழுக்காடு காற்று மூளைக்கு மட்டுமே செல்லுகிறது, தலைப்பகுதிக்கு மட்டுமே செல்லுகிறது. மீதியான இருபத்தைந்து விழுக்காடு காற்றுதான் கீழே இறங்கி நுரையீரல் முதலாகிய சகல உறுப்புகளையும் இயக்குகிறது. அப்படி பார்க்கும்போது சிரத்திற்குள்ளே தான் காற்றின் இயக்கம் அதிகமாக தேவைப்படுகிறது. இதை பற்றி புரிந்திருக்க வேண்டும். காற்றின் உணர்வுகளை புரிந்திருக்க வேண்டும். அது உள்ளே சென்று என்ன செய்கிறது என்பதை புரிந்திருக்க வேண்டும். தலைக்குள்ளே நுழையக்கூடிய காற்று என்னவெல்லாம் செய்கிறது, அது காரணமாக உடலுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதை புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. காற்றிடை செயல் எல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிற்குள்ளே பலவிதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உள்ளிழுத்தல், வெளித்தள்ளுதல், சுருக்குதல், விரித்தல், இப்படியாக பல பல காரியங்கள் நடக்கின்றன. இப்படி நடக்கக்கூடிய காற்றை கொண்டு நாம் பெறக்கூடிய பயன்களை புரிந்திருந்து சுத்தமான காற்றை சுவாசிக்கும்படியாக மனிதர்கள் தங்களை பழக்கிக் கொள்ள வேண்டும். தூய்மையற்ற காற்று நச்சு காற்றாக மாறி நம்முடைய தேகத்திற்கு ஹானியை உண்டாக்குகிறது. காற்றை வடிகட்டுவதற்கு மரங்கள் பயன்படுகின்றன. எண்ணற்ற மரங்களை வளர்த்து அதன் மூலமாக காற்றை சுத்தப்படுத்தி வைத்து பூமியையும் காப்பாற்றி நம்முடைய சுவாசத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எனவே காற்றிலே நடக்கக்கூடிய செயல்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அதிலே கருதிய பயன்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நல்லபடியாக காற்றை பராமரிக்க வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். காற்றிடை பக்குவ கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றுக்குள்ளே பல வகையான பக்குவ நிலைகள் இருக்கின்றன. சாமானியர்கள் சாதாரணமாக சுவாசத்தை உள்ளிழுத்தல், வெளித்தள்ளுதல் என்கிற இரண்டு காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் யோக சாதனம் பழகக்கூடிய ஒருவன் இந்த காற்றையே எப்படி சரியாக திருப்பி சிரத்திற்குள்ளே அனுப்புவது, இந்த காற்றை எப்படி கட்டுப்படுத்தி நம்முடைய ஜீவனை காப்பாற்றிக் கொள்வது என்கிற உண்மை நுணுக்கங்களை புரிந்திருக்க வேண்டும். பஞ்சபூதங்களுக்குள்ளே காற்றை மட்டுமே நம்மால் கட்டுப்படுத்த இயலும். நம் நாசி வழியாக சஞ்சரிக்கக்கூடிய காற்றை சரியாக எப்படி பக்குவப்படுத்துவது, எப்படியாக அதன் கதியை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி ஜீவனை காப்பாற்றுவது என்பதையெல்லாம் புரிந்திருக்க வேண்டும்.
காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய வாசி பயிற்சியிலே காலம் என்பது அவசியமாகிறது. எவ்வளவு நேரத்திற்கு நீட்டமாக வாசியை ஏற்றுகிறோம், எவ்வளவு நேரத்திற்கு வாசியை நிறுத்துகிறோம், எவ்வளவு நேரத்திற்கு வாசியை வெளியே விடுகிறோம், எவ்வளவு நேரத்திற்கு வெளியே விட்ட காற்றை நிறுத்தி பயிற்சி செய்கிறோம் என்பதையெல்லாம் சரியாக புரிந்து அதன் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள பழக வேண்டும். காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த தத்துவங்களை எல்லாம் பராபரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தே இருக்கிறது. காற்றை எப்படி நீட்ட வேண்டும், எப்படி நிறுத்த வேண்டும், எப்படி இறக்க வேண்டும் என்பதையெல்லாம் சரியாக புரிந்திருந்தால் மட்டுமே காற்றை கொண்டு உங்கள் தேகத்தை நீங்கள் சரியாக பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும் என்று அருட்பிரகாச வள்ளலார் இங்கே அழகாக வெளிப்படுத்தி சொல்லுகிறார். காற்றியல் பல பல கணித்து அதில் பெறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அது மட்டுமல்லாது இந்த காற்றுக்குள்ளே இன்னும் எண்ணற்ற விடயங்கள், சூட்சுமங்கள் ஒளிந்து கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் கணித்து பார்க்க வேண்டும். சாதாரணமாக நாம் சுவாசிக்கிறோம் என்று மட்டுமே கருதி கொண்டிருக்கிறோம். அந்த சுவாசத்திற்குள்ளே எத்தனை காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் காற்று உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது, நிற்கிறது, சுழல்கிறது, உள்ளே இருக்கக்கூடியதை வெளியே தள்ளுகிறது, வெளியே இருப்பதை உள்ளே இழுத்து போடுகிறது, இதை செய்கிறது. பத்து வாயுக்களாக மாறி உடல் முழுவதும் நின்று இயங்குகிறது, பயணிக்கிறது. இந்த காற்றையே சரியாக அண்ணாக்கு பாதை வழியாக நேரப்பிசகாமல் சரியாக ஏற்றி இறக்கும் போது ஜீவனை காப்பாற்றுகிறது. அப்பப்பா, காற்றிலே எத்தனை ஆற்றல்கள் பொரிந்து கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் சரியாக விளங்கிக் கொள்ளாமல் வெறுமனே ஏதோ வாசிப்பயிற்சி என்பதாக ஒருவன் செய்திருந்தால் அவனால் நிச்சயமாக முழுமையை பெற முடியாது. ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பஞ்சபூதங்களின் தத்துவங்களை தமக்குள்ளே ஒவ்வொருவரும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்தவர் மட்டுமே உண்மையான வெற்றியை பெறுவார். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நம் அனைவருக்கும் எடுத்து இயம்புகிறார். சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக அனைத்து சித்தர்களும் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.